பேண்டமிக்கோட த்ரெட்டனிங்ல இருப்போம். ஸோ எல்லாரும் ஒரு பயத்துல இருக்கிறீங்க, தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க. உங்க நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த இன்ஃபெக்ஷன் உங்களை ஒன்றும் பண்ணாது. ஒரு டயட்டிஷியனா நான் யோசிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு லோ காஸ்ட் இம்யூன் பூஸ்டர் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு மலிவு விலை நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய உணவு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதுதான் இந்த டிப் உங்களுக்காக நான் ஃப்ரேம் பண்ணேன். அது வேற ஒன்றும் இல்லை, வெத்தலையும் வேர்க்கடலை பர்ஃபியும், பீனட் பர்ஃபி, அதே மாதிரி பீட்டல் லீஃப், இது ரெண்டும் நம்ம தொடர்ந்து எடுக்கலாம். இந்த ரெண்டோட காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருக்கும், ரொம்ப சுவையா இருக்கும். இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலையோட அந்த தண்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நல்லா சுடு தண்ணியில வாஷ் பண்ணிட்டு ஒரு வேர்க்கடலை பர்ஃபி வச்சு டெய்லி நீங்க எடுக்கலாம். எந்த டைம் வேணா எடுக்கலாம், காலையில சாப்பிடலாம், ஆஃப்டர் ஃபுட், அதே மாதிரி டின்னர், எப்போ வேணா நீங்க எடுக்கலாம். இதை எடுக்கும் போது வந்து உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கா அதிகரிக்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்கு. அந்த காலத்துல வெத்தலையை வந்து கபம் சளிக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, டியூபர்குலோசிஸ் உள்ளவங்களுக்கு, மூச்சு திணறல் உள்ளவங்களுக்கு இந்த இலையை கொடுத்து தான் அவங்க சரிப்படுத்தியிருக்காங்க. வெத்தலைக்கு இன்னொரு பேர் இருக்கு, அனால்ஜெசிக் லீஃப் அப்படின்னு. அப்படின்னா வலி நிவாரணின்னு அர்த்தம். ஸோ வெத்தலையோட பெனிஃபிட்ஸ் ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கு. அதை பார்ட் டூ வீடியோவும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை எல்லா ஏஜ் குரூப்ஸும் எடுக்கலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலு வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுக்கலாம். கடலை மிட்டாய் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு தேவையான புரோட்டீன் ரொம்பவே இருக்கு. வெல்லம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல கால்சியம் ஜாஸ்தி, அயன் அதிகம், அது மட்டும் இல்ல மினரல்ஸ், பாஸ்பரஸ், ஒரு டேட்ஸ்ல கிடைக்கிற எல்லா நியூட்ரியன்ஸும் வெல்லத்துல கிடைச்சிரும். ஸோ வெத்தலை வேர்க்கடலை தொடர்ந்து எடுக்கும் போது கால்சியம், விட்டமின், மினரல், அயன் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு மல்டி விட்டமின் சிறப்புக்கு இது ஈக்குவல். இதை தொடர்ந்து நீங்க செய்யுங்க. நான் இந்த தேதி வரைக்கும் என்னோட ஃபேமிலிக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், நானும் சாப்பிட்றேன். இது நீங்க எடுக்கும் போது ஒரு டென் டேஸ்ல நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஹேர் ஃபால் ரொம்ப இருக்கிறவங்க, அனிமிக்கா இருக்கிறீங்க, சைனஸ் இருக்கு, வீசிங் இருக்கவங்க இதை தொடர்ந்து எடுங்க. ஈவன் கொரோனா இன்ஃபெக்ஷனால சாரி கண்டிஷன்ல இருக்கிறவங்க, அதாவது சிவியர் அக்யூட் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் உள்ளவங்க தாராளமா இதை எடுக்கலாம். டென் டேஸ் எடுங்க. இப்போ நம்ம இருக்கிற சூழ்நிலையில நம்மளோட இம்யூன் இம்யூனிட்டி மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். ஸோ உங்களால முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பா பயனுள்ள தகவலா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ நம்ம நோயின்றி வாழலாம், தைரியமா இருங்க, யாரும் பயப்படாதீங்க. Thank you.